என் தலைவன் கேப்டன் அவர்களுக்கு மிக சிறப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம் சிலை வைக்க வேண்டும். அவர் அந்த நடிகர் சங்கத்துக்கு என்னோட தலைவரோட பேர் வைக்கணும். தயவு செய்து சொல்றேன், இன்னைக்கு நடிகர் சங்கத்துல இருக்கிற தலைவரே கிடையாது. நடிகர் சங்கத்துல இருக்கிற இன்னைக்கு தலைவரே கிடையாது. அதுக்கு மரியாதையே கிடையாதுயா. நடிகர் சங்கத்துல இருக்க தலைவருங்கிற போஸ்டே கிடையாதுயா. என்னையா பண்ணிட்டு இருக்க? தூங்குறீங்க. எங்க காசுல உழைப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. 100 கோடி ரூபா, 110 கோடி ரூபா சம்பளம் எங்க இருந்து வந்தது? என் கேப்டன் கொடுத்த வழியில தானே நீங்க சம்பாரிச்சுட்டு இருக்கீங்க. அந்த சங்கத்துக்கு என்னோட தலைவரோட பேர் வைக்கணும், என் தலைவனுக்கு சிலை திறக்கணும், என் தலைவனுக்கு வந்து பொன் விழா நடத்தணும். இன்ன வரையும் நடிகர் சங்கம் நடத்தவே இல்லை. நடிகர் சங்கம் இது வரையிலும் என் கேப்டனுக்கு பொன் விழா நடத்தவே இல்லை. ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க கேப்டனுக்கு பொன் விழா நடத்தணும்னு சொன்னாங்க. இன்ன வரையிலும் பொன் விழா நடத்தல. கேப்டனுக்கு பொன் விழா நிச்சயமாக நடத்த வேண்டும். இல்லைன்னா நடிகர் சங்கம் என்ன ஆகுமே தெரியாது. சில நடிகர் சங்கம் வீட்டுல இருந்தாங்க, சில பேர் வந்தாங்க, சில பேர் வரல, அவங்களாம் தெரியாம அல்ல, சில பேர் இருந்தாங்க வராங்க, அதெல்லாம் நான் இதை ஏற்படுத்தப்படல. என்னோட தலைவனுக்கு நடிகர் சங்கம் நிச்சயமாக அவர் சம்பாரிச்ச உழைப்புல வாழ்ந்தவங்க இருந்தால் நிச்சயமாக நடிகர் சங்கம் இதை எடுத்து செய்யும். அவர் உழைப்புல, அவர் செஞ்ச உதவியில, அவர் செய்த தர்மத்துல வெல்லுமையா நிச்சயமா அவர் சொல்ல உதவியில தர்மம் என்று சொன்னால் அது கேப்டனை மட்டும்தான் சேர்ந்து பார்க்க முடியும். பசி என்று சொன்னால் கேப்டன் மட்டும்தான் சேரும். பசி என்று சொன்னால் போக்குவன் கேப்டன் மட்டுமே சேரும். கொரோனா காலத்துல யாருன்னா சொல்ல முடியுமா? ஒவ்வொரு டாக்டர் இறந்து போனாங்க, என்னோட இடத்துல போதுன்னு சொன்னது என் கேப்டன் விஜயகாந்த். கொரோனா காலத்துல என்னோட இடத்துல கொண்டு போய் புதைங்கன்னு சொன்னது கேப்டன் விஜயகாந்த் தான். யாருமே சொல்ல. எத்தனையோ கோடீஸ்வரங்க இருக்கிறாங்களே, ஏன் முன்னுக்கு வரல? யாரும் வரல. எங்க பூதம் நடந்தாலும், எந்த நாட்டுல பூதம் நடந்தாலும் 10 கோடி ரூபா, 5 கோடி ரூபா, 10 கோடி ரூபா முதல்ல உதவி செய்யறது கேப்டன் ஐயா. கேப்டன் பார்த்தா அடுத்த உதவி செய்ய எடுத்து காக்கிறதுக்கு யோசிப்பாங்க ஐயா. என்னுடைய கேப்டனை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம் காலங்கள். இதை நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம் பார்க்கணும். சில எல்லா கருத்துக்களும் பார்க்கணும். கேப்டனுக்காக தென்னிந்திய நடிகர் சங்கம் பேர் வைக்கணும், சிலை திறக்கணும். எங்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. அப்பதான் இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் கேப்டனுக்கு கொடுக்கிற மரியாதை. விழா நடத்தணும், என் தலைவனுக்கு விழா நடத்தணும். இது வரையும் விழா நடத்தலையா? இது வரல அந்த நடிகர் சங்கத்துல கடன் அடைச்சு முன்னுக்கு கொண்டாந்து இன்னைக்கு நடிகர் சங்கம் 40 கோடி ரூபாய் கடன் இருக்குங்கிறாங்க. ஏற்கனவே 4000 கோடி ரூபாய் கடன் இருந்தா அடைச்சு கொடுத்தாரு. இப்ப 40 கோடி ரூபாய் கடன்ல இருக்குங்கிறாங்க. என் கேப்டனுக்கு நடிகர் சங்கம் விழா நடத்தணும், பேர் வைக்கணும், சிலை தோற்பணும். இதுதான் அந்த நடிகர் செய்த ஒரு உதவி, தர்மம். என் கேப்டன் விஜயகாந்துக்கு பிறந்த தேதி வந்து ஆகஸ்ட் 25. அந்த ஆகஸ்ட் 25 வந்து வறுமை ஒழிப்பு நாளாக கேப்டன் விஜயகாந்துக்கு அரசு வந்து தமிழக அரசு வழிபடணும்.
கேப்டன் ஆகஸ்ட் 25 வறுமை ஒழிப்பு நாளாக இந்த தமிழக அரசு வழிநடத்தணும். இரண்டாவது வந்து என் தலைவனுக்கு மணிமண்டபம் கட்ட இந்த அரசு செயல்படணும், மிக்க செயல்படணும். ஒண்ணு, இந்த என்னோட தலைவன் வரலாறு வந்து தமிழகத்துல புத்தகத்துல பாட புத்தகத்துல வர வேண்டும். பாட புத்தகத்துல அன்றைய நாள் பாத்தீங்கன்னா 2000 இங்கிட்டு பிறந்த பிள்ளைங்களுக்கு கேப்டனை பத்தி சில உதவி தான் தெரியும். கேப்டன் நடிச்சாரு போனாருன்னு தான் தெரியும். 2000 இங்கிட்டு பிறந்த பசங்களுக்கு. அதுக்கப்புறம் விஜய் அத்திச்சுன்னு போயிட்டாங்க. அப்படி 2000க்கு மேல 90 80 பிறந்தவங்களுக்கு மட்டும் கேப்டனை பத்தி புல் வரலாறு தெரியும். அப்படி இருக்கும்போது எல்லா குழந்தைகளுக்கும் அந்த வரலாறு தெரியும்னா பாட புத்தகத்துல கேப்டனோட வரலாறு வர வேண்டும். இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு வந்து என் கேப்டன் என்ன செய்து விட்டாருன்னு யாருக்கும் தெரியாது. தென்னிந்திய நடிகர் சங்கத்துல என் கேப்டனை தலைவரை ஏற்று வெளிநாட்டுக்கு போய் சிங்கப்பூர், மலேசியா போய் அந்த கடனை அடைத்து ஒரு மனிதன் எவ்வளவு தரமட்ட அளவுல கீழே உட்கார்ந்து ஒவ்வொரு ஸ்டாரு, ஒவ்வொரு முதலமைச்சர், ஒவ்வொரு உலக நாயகன், இப்படி ஒவ்வொரு ஸ்டார்கிட்டையும் கீழே உட்காந்து அண்ணே வாங்கண்ணே இந்த நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி என் தலைவன் ஒவ்வொரு படியாக ஏறி இந்த நடிகர் சங்கத்தை கடனை அடைத்தாரு. இந்த நடிகர் சங்கத்தில் நடிக்கிற ஒவ்வொரு நடிகர்களுக்கும் இன்சூரன்ஸ் பண்ணாரு, ஒவ்வொரு நடிகர் குழந்தைகளுக்கும் இன்சூரன்ஸ் பண்ணாரு, படிப்பு உதவி பண்ணாரு. இந்த நடிகர் சங்கம் என் தலைவனுக்கு வெண்கல சிலை வைக்க வேண்டும், என் வெண்கல சிலை என் தலைவனுக்கு நடிகர் சங்கத்துல சிலை வைக்க வேண்டும். நடிகர் சங்கத்துக்கு பேரு என் தலைவன் கேப்டன் பேரை தான் வைக்க வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் பேரை தான் நடிகர் சங்கத்துல வைக்க வேண்டும். இதுதான் அவங்க நடிகர் சங்கம் செய்யற ஒரு பேரு விழான்னு கூட சொல்லலாம். நீ எந்த விழா நடத்தினாலும் கூட சொல்லலாம். இது நடக்கலைன்னா தென்னிந்திய நடிகர் சங்கமே கிடையாது. இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கமே கிடையாதுங்க. அவரு தாங்க உருவாக்குனாரு. எத்தனை தயாரிப்பாளர், எத்தனை புரொடக்ஷனு, இதெல்லாம் தெரியாதுங்க. யாருக்கு என்னன்னு தெரியாது. கேப்டனை பத்தி என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. கேப்டன் என்னென்ன செய்திருக்காருங்கிறது தெரியாதுங்க. ஒவ்வொரு ப்ரொடக்ஷனும் ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் என்னோட சம்பளத்தை 2 லட்சம் கம்மி பண்ணிக்க, 3 லட்சம் கம்மி பண்ணிக்க இன்னைக்கு சொல்றதுக்கு ஆள்லாம் கிடையாதுங்க. என்னோட தலைவன் கேப்டன் மட்டும்தான் சொன்னார் அந்த வார்த்தையை மிக சிறப்பா. என்னோட தலைவனுக்கு நடிகர் சங்கம் வெண்கல சிலை வைத்தே ஆகணும். என் தலைவனுக்கு பேர் சூட்டி ஆகணும். நடிகர் சங்க பில்டிங்க்கு பேர் சூட்டி ஆகணும். அது என் தலைவனோட பேர் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரோட பேரும் இருக்கக்கூடாது. கேப்டன் விஜயகாந்த் பேர் மட்டுமே இருக்க வேண்டும்.